என்ன சமையல்?
இன்னைக்கா இன்னைக்கு ப பழசு நேற்று செஞ்ச பழசுகளெல்லாம் போட்டு பரட்டிட்டு இருக்கிறேன். இவங்களுக்கு மட்டும் டிஃபன் பாக்ஸுக்கு வந்து தக்காளி சாப்பாடு கிளறிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மட்டன் குழம்பு, இது வந்து என் ஃப்ரெண்டு அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்தது. அது காலியாகவே இல்லை, அப்படியே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே இல்லை. அதை சூடு வண்டி வைக்க சொன்னாங்க பெரியம்மா, அதனால் சூடு வண்டி வச்சேன். இது வந்து பெரியம்மா நேற்று செஞ்ச மட்டன் குழம்பு கொஞ்சோண்டு இருக்குது. அப்புறமா இதெல்லாம் இப்போ நாங்கள் பழசை சாப்பிட்டு போகணும். சூடு வண்டி ரசம், புளி ரசம், இது வேணால் செம டேஸ்டாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இங்கே பாருங்க, நேற்று இதுவும் என் ஃப்ரெண்டு தான் கொண்டு வந்தது. மீன் பொரிக்காமல் கொண்டு வந்தாங்க, கலக்கி நாங்கள் இங்கே பொரிச்சோம். ஆளுக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்டாங்க. இது சிக்கன் நேற்று செஞ்சது, இது வேணால் காலி ஆயிடுச்சு. இவ்வளோ பேர்த்துக்கு ஒரு கிலோ எடுத்தால் காலியாகாம இருக்குமா? அப்புறம் இதுவும் அவங்க கொண்டு வந்த சிக்கன் தான், இதையும் சூடு வண்டி வைக்கணும். எத்தனை பழசு பரட்டைன்னு வரும். ஃபுல்லாக சூடு வண்டி வச்சாச்சு. வெறும் சாப்பாடு வந்து இங்கே வேறு கொஞ்சமாக எங்கள் பெரியம்மா செஞ்சு வச்சிருக்குது. இது யார் சாப்பிட்றதுன்னு தெரியல. திரும்ப இது வேறு செஞ்சு வச்சுட்டு எல்லாரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வேறு சொல்லிட்டு இருக்குதுங்க பெரியம்மா. சரி, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு டிஃபன் பாக்ஸுக்கு போட்டாச்சு. நாங்கள் தான் இன்னைக்கு போயிட்டு போகிற வழியில் ஸ்கூலில் விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம். இவங்களும் ரெடி ஆகி கொண்டே இருக்கிறார்கள். ஏன் சுகாஸ் ஸ்நாக்ஸும் போட்டாச்சு. நீ சாப்பிட வச்சுட்டு கூட்டிகிட்டு போனால் போதும். இப்போ டைம் ஏழு தான் ஆச்சு. இங்கே ஏழு மணிக்கே ரெடி ஆகிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அங்கே ஏழே முக்கால், ஏழு மணிக்கு ரெடி ஆயாச்சு. ஏன் சுகாஸ்? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். எங்கள் பெரியம்மா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அதனால் நான் தான் இங்கே இருக்கிறேன். அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இதெல்லாம் சூடு பண்ணி ஒரு இதில் மாற்றி வச்சுட்டு அப்புறமா கிளம்பணும். Okay bye.